இனிய மாலை வணக்கம். ஆடி 18 உழவனுக்கு உகந்த நாள். உழவின்றி உணவில்லை. இன்னைக்கு உழவன் வந்து விதையை விதைப்பான். மாடி தோட்டத்தில் இருக்க நமது நண்பர்களும் விதைகளை விதைச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு விதை விதைச்சோம்னா நிறைய தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. அப்பப்போ அழகாக மழை வரும். மழையை ரசிச்சுட்டே நம்ம செடியை வளர்த்துடலாம். இந்த ஆடி 18 அன்னைக்கு என்னால் மேலே ஏறி போக முடியல. எனக்கு ஆல்ரெடி வந்து நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால என்னோட பையன் எனக்காக மாடி ஏறி போய் இந்த வீடியோவை வேக வேகமாக எடுத்துட்டான். ஒரு ஒரு செடி நிதானமாக கூட எடுக்கலாம், ஏன்னா மழை அவ்வளோ கொட்டிக்கிட்டு இருக்குங்க மாடியில். என்ன இதுக்கு பார்க்கும்போது எனக்கு தெரியுது, எனக்கு ஒரு சில மஞ்சள் கிழங்குலாம் தானே முளைவிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாமந்தி தொட்டி நிறைஞ்சு இருக்குது. செடி அவ்வளோ செடி இருக்குது. ஸோ அவ்வளோ பூக்கள் வரப்போகுது. ஸோ இந்த சீசனுக்கு நாங்கள் வந்து சாமந்தி வாங்க வேண்டியே இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் வந்து உரம் கொடுக்கணும். ஒரு நாள் மெது மெதுவாக ஏறி போய் நான் நல்ல உரம் கொடுத்துட்டு வந்துடுவேன். மழைக்கு தான் நன்றி சொல்லணும். நான் இந்த வீடியோ என்னோடய பையன் எடுக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருந்தது. இப்போது நாங்கள் மானாவாரி தோட்டத்தில் அன்றைக்கி வெயில் காயிற நேரத்தில் போய் தோண்டினோம். முத நாள் பேஞ்ச மழையோட ஈரம் இருந்தாலும் அந்த குழிகள் ரொம்ப வெப்பமாக இருந்தது. எதை வச்சாலும் வருமோ வராதோன்னு பயந்துட்டு வராது, எப்போவுமே ஆற போடணும் இல்லையா? அதனால இந்த மழையை பார்த்ததும் மானாவாரியாக நாங்கள் விதைக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். நீங்களும் உங்கள் மொட்டை மாடியில் விதைங்க. Bye bye.